ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் பேர் யுவான், இன்னொருத்தர் பேர் சூஹி. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப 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 குட் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்ல நண்பர்கள். படிப்புலையும் கெட்டிக்காரவங்க ரெண்டு பேருமே. ஒரு நாள் யுவான் சொல்கிறாரு, நம்ம நாளைக்கு நம்மளோட ஜென் குருவை போய் பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஆ பார்க்கலாமே அப்படின்னு சூஹியும் சொல்கிறார். ஏன்னா நம்ம போனோன்னா நமக்கு இன்னும் நிறைய அறிவுரைகள்லாம் சொல்லுவாங்க. அவர் சொல்கிற அறிவுரைகள்லாம் நம்ம லைஃபுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால் நம்ம போகலாம் அப்படின்னு யுவான் சொல்கிறார். சூஹி ஓகே, நாளைக்கே போயிடலாம், நாளைக்கே நம்ம போய் குருவை பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. போகும்போது யுவான் சொல்கிறாரு, இங்கே பாரு சூஹி, அவர் குருவில் ரொம்ப முக்கியமானவர், ரொம்ப உயர்ந்தவர், ரொம்ப மதிப்புள்ளவர். அவர் முன்னாடி ஏதோ மரியாதை குறைவாக நடந்துக்கக்கூடாது அப்படின்னு யுவான் சொல்கிறார். சரிப்பா, நான் என்னப்பா இது பண்ண போகிறேன், நீ வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுஹியும் யுவானும் போகிறாங்க. குருவை பார்க்க போகிறாங்க. குருக்கு பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி உட்கார வச்சு ரொம்ப நேரம் பேசுகிறாரு, நிறைய அறிவுரைகள் சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக கேட்டுட்ருக்குறாங்க. உடனே ஓகேப்பா, உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு குரு சொல்கிறார். அப்போ எந்திரிக்கும் போது சூஹி என்ன பண்ணுறாரு, அவரோட ஷர்ட் இருக்குல்ல, சட்டையை கலட்டிட்டு பழையபடி திருப்பி போட்டு பட்டனை போட்டுட்டு வர்றாரு. யுவானுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஆனால் அப்படி சட்டையை கழட்டி மாற்றி போட்டதை ஜென் குரு கவனிக்கலை, அவர் அதை பெருசாக எடுத்துக்கலை. ஆனால் யுவானுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. வெளியே வந்து வீட்டுக்கு வர வரைக்கும் அமைதியாக இருந்தார். வீட்டுக்கு வந்தோன்னே சுய பயங்கரமாக திட்டுறாரு. உன்னை நான் படித்து படித்து தானே கூட்டிகிட்டு போனேன், நீ போய் அவரை முன்னாடி மரியாதை குறைவாக நடந்துக்கக்கூடாதுன்னு நான் சொல்லி கூட்டிகிட்டு போகும்போதும் அவர் முன்னாடி எதுக்கு சட்டையை கழட்டி போடுற, மறுபடியும் திருப்பி போடுற அப்படின்னு யுவான் திட்டுறார். உடனே அவர் என்ன சொன்னார், யோகி சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நான் ஏற்கனவே வந்து ஷர்ட்டை வந்து ராங் சைடில் போட்டிருந்தேன், தப்பாக போட்டிருந்தேன். எனக்கு அப்போ தான் நான் பார்த்தேன் தப்பாக போட்டிருக்கோன்னு சொல்லிட்டு நான் உடனே அது ரைட்டாக போட்டேன், ஒழுங்காக ரைட் சைடில் திருப்பி நான் போட்டேன் அப்படின்னு சூஹி சொல்கிறார். அதை நீ வெளியே வந்து நான் போட்டிருக்கலாம்ல, எதுக்கு அவர் முன்னாடி மாற்றினேன்? வெளியே வந்து கீழே படி இறங்கினோன்னா போட்டிருக்கலாம்ல, மாற்றி எதுக்கு அவர் முன்னாடி டக்குன்னு பண்ண அப்படின்னு மறுபடியும் திட்டுறார் அவர், யுவான் திட்டுறார். உடனே சூஹி சொல்கிறாரு, என் மனசுக்கு தெரியும்ல தப்பாக போட்டிருக்குன்னு அப்போ தான் நான் கவனிக்கிறேன், நான் தப்பாக போட்டிருக்கேன்னு தெரிஞ்சாலும் அதை நான் ரைட்டாக போட தானே அது கரெக்டு. இப்போ நம்ம குரு அதுதானே நம்மகிட்ட பேசிகிட்டு இருந்தார், அதானே நம்மகிட்ட குரு சொன்னார், ஓ மனசுக்கு தப்புன்னு படுறத உடனே சரி பண்ணு அப்படின்னு இப்போ தானே குரு நம்மகிட்ட சொன்னார், அதை தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சூஹி சொல்கிறார்.
யுவானுக்கும் அப்போ தான் புரிஞ்சது, கரெக்டு, நீ சொன்னது கரெக்டு, நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம மனசுக்கு தெரியும் தானே, அது உடனே சரி செஞ்சிடணும். இது ஜென் தத்துவத்தில் ஒரு தத்துவம் இது. சரியா? இப்போ நம்மளே எடுத்துக்கோங்க, வீட்டில் உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணுறோம், அம்மா என்ன நம்மளை பார்க்குறாங்களான்னு சொல்லிட்டு நம்ம படிக்காமல் இருப்போம், நம்ம கவனம் வேற எங்கேயாவது இருக்கும், பென்சிலில் படம் வரைவோம், இந்த வேலையெல்லாம் செய்வோம் தானே. யார் செய்ய போகிறான்னு நம்ம மனசுக்கு தெரியும் தானே, உங்களுக்கு தெரியும் தானே. படிக்காமல் நம்ம என்னென்ன வேலை பார்த்துட்ருக்கோம், ஹோம்ஒர்க் செய்யாமல் நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு நம்ம மனசுக்கு தெரியும் தானே. அதை உடனே நம்ம சரி பண்ணிடணும். இதுதான் ஜென் தத்துவத்தில் சொல்கிறாங்க. ஒரு சின்ன தப்புனாலுமே உடனே நம்ம சரி பண்ண பார்த்துக்கணும். சரியா? தப்புன்னு தெரிஞ்சாலே சரி பண்ணிடணும். அப்போ தான் பெரிய தப்பு நம்ம செய்யாமல் இருப்போம். சரியா? ஆச்சி நாளைக்கு உங்களுக்கு ஒரு குட்டி கதையோட வரேன்.